வணக்கம். விபீஷ்ணன் ராவணன் கூட கருத்து வேறுபாடுபட்டு ராமர் கிட்ட வராங்க. ராமர் கிட்ட வந்து சொல்றாங்கன்னா, அவங்க அணியில சேர்ந்துக்கட்டுமா அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப ராமர் சொல்றாங்க, என் கூட சில பேர் இருக்கிறாங்க, அங்க கூட கலந்து உரையாடிட்டு தான் என்னால உனக்கு பதில் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ராமர் தான் தலைவர். அவங்க நினைச்சா நீ வான்னு சொல்லலாம், இல்லைன்னா வராதன்னு சொல்லலாம். ஏன் எல்லார்கிட்டையுமே கலந்து உரையாடிட்டு தான் என்னால பதில் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் ஒரு தலைமை பண்பு. இப்ப ராமர் கேக்குறாங்க, சுக்ரீவன் சொல்றாங்க, அவன் ஒரு அரக்கன், அவன் ஒரு பகையாளி, இந்த மாதிரி நிறைய கருத்து சொல்லிட்டு அவன் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஜாம்பவான் சொல்றாங்க, அவனை சேர்த்துக்கிறது சரியா படல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த மாதிரி லக்ஷ்மணன் எல்லார்கிட்டையுமே கருத்து கேட்குறாங்க, எல்லாருமே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. இப்ப கடைசியா ராமர் அனுமார் கிட்ட கேட்குறாங்க. ராமர் கேட்குறாங்க, அனுமார் உன்னோட கருத்து என்ன அப்படின்னு. இப்போ நம்ம கூட இருக்கிறவங்க, நம்ம கூட இருக்கிற பெரியவங்களோ ஏதோ ஒரு கருத்து சொன்னா அதுக்கு எதிராக நம்ம ஒரு கருத்து சொன்னோம்னா அவங்கள அவமானப்படுத்துற மாதிரி இருக்குமோ அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அது ஒரு சரியான உண்மையான கருத்தா இருந்தா நம்ம தாராளமா சொல்லலாம். இப்ப அனுமாரோட தலைவர் யாரு? சுக்ரீவன். சுக்ரீவன் என்ன சொல்றாங்க, அவன் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்ப அனுமார் என்ன சொல்லணும், ஆமா ஆமா அவன் வேண்டாம் தான் சொல்லணும். ஆனா அனுமார் என்ன சொல்றாங்கன்னா, நான் இலங்கைக்கு போயிருக்கும் போது ராவணன் என்னை கொல்ல வரும்போது இவங்க தான் தடுத்து நிறுத்தி இவன் ஒரு தூதுவன், இவனை கொல்ல வேணாம்னு சொன்னாங்க. அதே மாதிரி நான் அந்த ஊரை சுத்தி பார்க்கும்போது எல்லா இடத்துலயுமே மது, கேளிக்கை, ஆட்டம் பாட்டம் இப்படின்னு தான் இருந்துச்சு. ஆனா இவங்க அரண்மனையில இருந்து மட்டும்தான் அந்த பூஜை செஞ்சா ஓம புகை வெளியே வந்துச்சு. ரொம்ப அமைதியா சாந்தமா இவங்க இடம் இருந்துச்சு. அதனால இவங்க நல்லவங்க, இவங்களை நம்ம நம்ம அணியில சேர்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போ பெரும்பான்மையான கருத்து வேண்டாம் தான் இருக்கு, அனுமார் மட்டும்தான் சரின்னு சொல்றாங்க. இப்ப ராமர் என்ன பண்றாங்கன்னா விபீஷணனை சேர்த்துக்கிறாங்க. ஏன்னா ஒரு தலைவர் அப்படிங்கிறவங்க எல்லாரோட கருத்தையுமே கேட்கணும். கேட்டுட்டு அதுல எது சரியான கருத்தோ அதை தான் அவங்க முடிவெடுக்கணும். அதே மாதிரி அந்த முடிவுக்கு எல்லாரையுமே கட்டுப்பட வைக்கணும். இதுதான் ஒரு தலைமை பண்பு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கம்பராமாயணத்துல இருக்குது. நன்றி.